நமச்சிவாயா யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி அக்கௌண்டன்சியில் எடுத்துக்காட்டு 17 வியாபார லாப நட்ட கணக்கு மற்றும் இருப்பு நிலை குறிப்பு வந்து ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து நெக்ஸ்ட் மாடல், ஃபஸ்ட்டு சாப்டரில் இது ஒரு மாடல். இந்த மாடல் எப்படி பண்ணணும் அப்படின்னா, கணக்கில் நமக்கு என்ன கொடுக்கல அப்படிங்கிறத முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும். அப்படி பார்த்தா நமக்கு வந்து கொள்முதலும் கொடுக்கல, விற்பனையும் எந்த இடத்துலையும் என்ன செய்யலை, கொடுக்கல. அப்போது எது கொடுக்கலன்னு முதல்ல என்ன பண்ணிட்டோம், ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். அப்புறம் கொடுக்காததை நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். அப்போது கொள்முதல் கண்டுபிடிக்கணும், விற்பனை கண்டுபிடிக்கணும். அப்போது கொள்முதல் கண்டுபிடிக்கணும்னா நம்ம எதை ஓப்பன் பண்ணணும், மொத்த கடனீந்தோர் கணக்கு ஓப்பன் பண்ணணும். விற்பனை கண்டுபிடிக்கணும்னா மொத்த கடனாளிகள் கணக்கு என்ன செய்யணும், ஓப்பன் பண்ணணும். ஓகேங்களா? இது ரெண்டும் ஓப்பன் பண்ணி கொள்முதலும் விற்பனையும் என்ன பண்ணியாச்சு, நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க, வியாபார லாப நட்ட கணக்கு. இப்போ வியாபார கணக்குனா அந்த ஃபார்மேட் எப்படி இருக்கும் அப்படின்னா, பற்று சைடு தொடக்க சரக்கிருப்பு, அப்புறம் நம்ம கண்டுபிடிச்ச கொள்முதல், அதுக்கப்புறம் வந்து விற்பனை, அதுக்கப்புறம் இங்கே இறுதி சரக்கிருப்பு. ரெண்டுக்கும் வர்ற ஆன்சரை நம்ம என்னென்னு மென்ஷன் பண்ணணும்னா மொத்த லாபம் கீழ் இறக்கப்பட்டது. இதை நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, லாப நட்ட கணக்குக்கு ரைட் சைடு கொண்டு வரும்போது மொத்த லாபம் கீழ் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு நம்ம இங்கே என்ன செய்யணும், மென்ஷன் பண்ணணும். இங்கே மற்ற பல்வகை செலவுகள் எல்லாமே லாப நட்ட கணக்கில் வரும். அதாவது அளித்த தள்ளுபடி, பல்வகை செலவுகள், இந்த சைடு பெற்ற தள்ளுபடி. ஓவராலாக இது வந்ததுக்கப்புறம் இந்த லாப நட்ட கணக்குக்கு நமக்கு வர்ற ஆன்சர் பேர் நிகர லாபம். நிகர லாபம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நம்ம எதை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இருப்பு நிலை குறிப்பு. இருப்பு நிலை குறிப்பு படிவம் எப்படி இருக்கும்னா பொறுப்புகள் சொத்துக்கள்னு இருக்கும். பொறுப்புகள் பற்பல கடனீந்தோர், அப்புறம் முதல் கூட்டுக நிகர லாபம் கழிக்க எடுப்புகள், சொத்துக்கள் ரொக்கம் அரைகலன் சரக்கிருப்பு கடனாளிகள். ஓகேங்களா? இங்கே வந்து முதலோடு நம்ம என்ன செய்யணும், நிகர லாபத்தை கூட்டணும். அப்போ லாப நட்ட கணக்கில் நமக்கு கண்டுபிடிச்சிருக்க நிகர லாபம் கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அந்த நிகர லாபத்தை தான் நம்ம இங்கே என்ன செய்யணும், கூட்டி காண்பிக்கணும். ஓகேங்களா? இதுதான் வியாபார லாப நட்ட கணக்கு ஓவராலாக நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுங்கிறது. ஓகேங்களா? என்ன கொடுக்கல, அதை கொடுக்காததை முதல்ல கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வியாபார லாப நட்ட கணக்கும் இருப்பு நிலை குறிப்பும் என்ன செய்யணும், ப்ரிப்பேர் பண்ணணும். நாளைக்கு இந்த கணக்கை நம்ம என்ன செய்யலாம், டீட்டெயில்டாக பார்க்கலாம். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் எதுவும் டவுட் இருந்து அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you friends.